அகிலம் சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய காலை நேர தலைப்பு செய்திகள். நாடு பங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டுவிட்டது என்ற உத்தரவாதத்தை சர்வதேசம் வழங்கிய பின்னரே ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கும் அறிவிப்பை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜூன் நடுப்பகுதியில் பங்குரோத்து நிலையிலிருந்து இலங்கை மீண்டுவிட்டது என்ற அறிவிப்பு வெளிவரவுள்ளது எனவும் தெரியவருகின்றது. அதுவரை நலன்புரி திட்டங்களை முன்னெடுப்பது எனவும் முன்கூட்டியே தேர்தலில் களமிறங்கும் அறிவிப்பை விடுத்தால் அது நலன்புரி திட்டங்களை பகிரும் விடயத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் எனவும் ஜனாதிபதி கூறியுள்ளார் என நம்பகரமான வட்டாரங்களில் இருந்து தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த மார்ச் மாதத்தில் இலங்கையின் ஏற்றுமதி வருமானம் அதிகரித்துள்ளதாக இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தெரிவித்துள்ளது. இதன்படி மார்ச் மாதத்தில் வர்த்தக பொருட்கள் ஏற்றுமதி வருமானமாக முப்பத்தி மூவாயிரத்து எழுநூற்றி பத்து கோடி ரூபாவை பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தொகை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் இலங்கைக்கு கிடைத்த வர்த்தக பொருட்கள் ஏற்றுமதி வருமானத்தோடு ஒப்பிடுகையில் நூற்றுக்கு ஒன்பது புள்ளி ஏழு ஏழு வீத அதிகரிப்பை காட்டுவதாகவும் இந்த வருடத்தின் மார்ச் மாதத்தின் ஏற்றுமதி செயற்பாடுகள் பிப்ரவரி மாதத்தோடு ஒப்பிடுகையில் நூற்றுக்கு ஏழு புள்ளி ஐந்து ஒரு வீத அதிகரிப்பை காட்டுவதாகவும் சபை தெரிவித்துள்ளது. கொழும்பு மருத்துவ பீட மாணவர் ஒன்றியத்தினால் பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆர்ப்பாட்டமானது கொழும்பு விகார மகாதேவி பூங்காவிற்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. சேர் ஜோன் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தின் ஊடாக இலவச கல்வி மற்றும் இலவச சுகாதாரம் என்பவற்றை விற்பதற்கு அரசாங்கம் சதி செய்வதாக தெரிவித்து மருத்துவ மாணவர் ஒன்றியத்தினால் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தை கலைக்க போலீசார் நீத்தாரை பிரயோகம் மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை உணவகங்களில் அதிகளவில் விற்பனையாகும் கொத்து ரொட்டி மற்றும் ஃப்ரைட் ரைஸ் என்பனவற்றின் விலைகளில் மாற்றம் செய்யப்பட உள்ளது. இதன்படி கொத்து ரொட்டி மற்றும் ஃப்ரைட் ரைஸ் என்பனவற்றின் விலை இருபது ரூபாவினால் குறைக்கப்படவுள்ளது. அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கம் இந்த அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது. நாட்டில் சமையல் எரிவாயு விலை குறைப்பிற்கு ஏற்ற வகையில் இவ்வாறு விலை குறைக்கப்படுவதாகவும் விலை குறைப்பு நடைமுறைக்கு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை கல்லோயா பாலத்துக்கு அருகில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் பாடசாலை பேருந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. இந்த விபத்தில் இருபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளதாக அம்பாறை போலீசார் தெரிவித்தனர். குறித்த விபத்தில் காயமடைந்தவர்கள் அம்பாறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் பாடசாலை மாணவர்களும் அடங்குவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
கிளிநொச்சி முழங்காவில் கடற்படை முகாமில் பணியாற்றிய கடற்படை சிப்பாய் ஒருவர் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டார். அதாவது கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த கடல் பரப்பில் பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கியை எடுத்து தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இறந்த ராணுவ வீரர் தனுஷ்கயான் பிரேமரத்ன மைத்திரிகம சிறிபுர பகுதியைச் சேர்ந்த கடற்படை சிப்பாயை இவ்வாறு தற்கொலை செய்து கொண்டார். குறித்த இச்சம்பவம் தொடர்பாக முழங்காவில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நானுஓயா பிரதான தபால் நிலையத்திற்கு முன்பாக முச்சக்கர வண்டியொன்று திடீரென தீப்பற்றி எரிந்த சம்பவம் அங்கு பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் நேற்று மதியம் நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் நார்டன் பிரிட்ஜ் பகுதியில் இருந்து நுவரெலியா நோக்கி பயணித்த போதே குறித்த முச்சக்கர வண்டி தீப்பிடித்து எரிந்துள்ளது. முச்சக்கர வண்டியை வீதியோரத்தில் நிறுத்திவிட்டு அருகிலுள்ள வர்த்தக நிலையத்திற்கு சென்று உணவுப் பொருட்கள் கொள்வனவு செய்துவிட்டு வந்து மீண்டும் முச்சக்கர வண்டியை இயக்க முற்பட்ட போது திடீரென தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. இதனால் பிரதான வீதியில் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் பிரதேசவாசிகள் வியாபாரிகள் ஒன்றிணைந்து முச்சக்கர வண்டி முழுமையாக தீப்பரவாமல் இருக்க கடும் முயற்சிகள் மேற்கொண்ட போதும் பலன் அளிக்கவில்லை. குறித்த தீ விபத்தால் உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை எனவும் முச்சக்கர வண்டி முற்றாக தீக்கிரையாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேகாலை பகுதியில் தந்தையின் ஆணுறுப்பை வெட்டி காயப்படுத்தியதாக இளைய மகன் ரம்புக்கணை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவத்தில் ரம்புக்கணை பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தெட்டு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தை ஒருவரே காயமடைந்துள்ளார். தாக்குதலுக்குள்ளானவர் நீண்ட நாட்களாக தனது மனைவியுடன் தகராறில் ஈடுபட்டு வந்ததாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவர் கடந்த முப்பதாம் தேதி இரவு மது போதையில் வீட்டுக்கு சென்று மனைவியை கொடூரமாக தாக்கியுள்ளார். இதன்போது இவர் அணிந்திருந்த வேட்டி அவிழ்ந்து கீழே வீழ்ந்துள்ள நிலையில் சம்பவ இடத்தில் இருந்த இருபத்தி எட்டு வயது இளைய மகன் தந்தையின் ஆணுறுப்பை கூறிய ஆயுதத்தால் வெட்டி காயப்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை காயமடைந்தவர் ரம்புக்கணை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கேகாலை பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இலங்கையின் அரச மருத்துவமனைகளில் கடுமையான மருந்து பொருள் தட்டுப்பாடு நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தியாவசிய மருந்து பொருட்களுக்கு நிலவி வரும் தட்டுப்பாடு காரணமாக நாடு முழுவதிலும் நோயாளிகள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது.
இதேவேளை மருந்து பொருட்களுக்கு நிலவும் தட்டுப்பாடு காரணமாக மக்கள் தனியார் மருந்தகங்களில் மருந்துகளை கொள்வனவு செய்ய நேரிட்டுள்ளது. குறிப்பாக கொழும்பு தேசிய மருத்துவமனையில் பாரியளவில் மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலை நீடித்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் பொருளாதார ரீதியில் நலிவடைந்த மக்கள் தனியார் மருந்தகங்களில் மருந்து கொள்வனவு செய்ய முடியாது சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அரசு மற்றும் அரசு அனுசரணையின் கீழ் இயங்கும் தனியார் பாடசாலைகளுக்கு நேற்று முதல் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்திற்கான முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டத்தை நிறைவுறுத்தி இந்த விடுமுறை வழங்கப்படவுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் எதிர்வரும் இருபதாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை மேற்கொள்ளப்படவுள்ளன. இதேவேளை கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் திங்கட்கிழமை ஆரம்பமாக உள்ளதுடன் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரையில் நடத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடல் சீற்றம் அதிகரிப்பு குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. கற்பிட்டியிலிருந்து கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகள் பற்றி இவ்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேற்கூறிய கடற்பகுதிகளில் இரண்டு புள்ளி ஐந்து முதல் மூன்று புள்ளி பூஜ்ஜியம் மீட்டர் வரையான கடல் அலையின் உயரம் பன்னிரண்டு தொடக்கம் பதினாறு வினாடிகள் வரை வீசுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக தெரிவிக்கின்றனர். குறித்த கடற்கரைகளுக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகள் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலைமை காரணமாக குறித்த கடற்பரப்புகளில் கடத்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடும் கடத்தொழிலாளர்கள் மற்றும் கடற்படை சமூகத்தினரை இது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. லண்டன் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானம் ஆஸ்திரியாவின் வியன்னா சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறங்கியுள்ளது. இருநூற்றி எழுபத்தி இரண்டு பயணிகளுடன் லண்டன் நோக்கி பயணித்த குறித்த விமானத்தில் பயணி ஒருவருக்கு ஏற்பட்ட திடீர் சுகயீனம் காரணமாக சிகிச்சைக்காக ஆஸ்திரியாவின் விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் கடந்த முதலாம் தேதி இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இதன் பின்னர் மீண்டும் லண்டன் நோக்கி புறப்படவிருந்த இந்த விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வியன்னாவில் இருந்து புறப்பட தாமதமாகியுள்ளது. இதனையடுத்து விமானம் இரண்டாம் தேதி அன்று லண்டன் நேரப்படி ஒன்பது முப்பது மணி நேரத்தில் லண்டன் ஹீத்ரோ விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. குருநாகலை கல்கமுவ பிரதேசத்தில் மூன்று பாடசாலை மாணவர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிள் விபத்துக்குள்ளானதில் ஒரு மாணவன் உயிரிழந்துள்ளார். கல்கமுவ பகுதியின் புனரமைக்கப்பட்ட ரயில் பாதையின் அருகிலுள்ள வீதியில் சென்று கொண்டிருந்த போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் காயமடைந்த மற்ற இரு மாணவர்களும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அதில் ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக குருநாகல் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். அத்துடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் அகிலத்தின் இன்றைய காலை நேர தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.